வணக்கம் உறவுகளே. பிரபல ஜோதிடர் தேவநாத ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி பிப்ரவரி மாதத்திற்குரிய மிதுன ராசிக்காரர்களுக்கான மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது, எந்த இடங்களில் எந்தெந்த விஷயங்களில் பாதகமான நிலைகள் உருவாகும், நீங்கள் எதுலலாம் கவனமாக இருக்கணும், இந்த பிப்ரவரி மாதம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சாதகமாக அமையணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, இப்படி உங்களினுடைய வேலை, குடும்பம், காதல், உத்தியோகம், நிதி நிலைமை, ஆரோக்கியம் இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ஜோதிடம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் ராஜேஸ்வரி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, பிப்ரவரி மாதத்தில் மகர ராசிலையும் கும்ப ராசிலையும் பார்த்தீங்கன்னா புது கூட்டணி உருவாகுதுங்க. சூரியன் செவ்வாய் கூட்டணி மாத பிற்பகுதியில் பிரிது 13ஆம் தேதிக்கு மேலே சனி பகவானோடு கும்ப ராசியில பயணம் செய்கிறாரு சூரிய பகவான். நவ கிரகங்களினுடைய புது கூட்டணியால மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு 8வது வீடான மகர ராசியில ஒரே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பல கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடக்குதுங்க. அதனால இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு திடீர் செலவுகளையும் கொடுக்கும், திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பிப்ரவரி மாதத்தின் தொடக்கத்திலேயே பல கிரகங்கள் இடம் மாறுகிறது. செவ்வாய் உச்சமாகிறாரு. ஆட்சி பெற்ற சனி பகவானுடன் சில கிரகங்கள் இணையுதுங்க. சூரியன் மற்றும் சனி பகவானினுடைய சேர்க்கையானது இந்த பிப்ரவரி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு சில தாக்கங்களை ஏற்படுத்தலாம். அது மட்டும் இல்லாம புத ஆதித்ய யோகம், சூரிய மங்கள யோகம், சுக்கிர மங்கள யோகம் அப்படின்னு பல யோகங்களும் மகர ராசியில ஏற்படுது. இவை அனைத்துமே பிப்ரவரி மாதம் மிதுன ராசிக்கு 8வது வீட்டில் ஏற்படுதுங்க. இதனால சில சங்கடங்களை நீங்க எதிர்கொள்வீங்க. அதே நேரத்தில் மறைமுகமாக ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டம் மற்றும் விபரீத ராஜ யோகமும் உங்களுக்கு ஏற்படுவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். மேஷ ராசியில செவ்வாய் உச்சம் அடைவது மூத்த சகோதரர்கள், குடும்பத்துல மூத்தவர்கள் வகையில பார்த்தீங்கன்னா நல்ல செய்திகளை கொடுக்குங்க. அதே நேரத்தில் வாகனங்கள்ல செல்லும் போது நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். மேலும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாயால விபரீத ராஜயோகம் ஏற்பட போகிறதுங்க. மாதத்தின் இரண்டாம் பாதியில உடல் ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய பெயர்ச்சி எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1ஆம் தேதி அன்று மகர ராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறாரு. உங்களுக்கு ராசிக்கு 8வது வீட்டில் புதன் பகவான் சஞ்சாரம். பிப்ரவரி 5ஆம் தேதி அன்று மகர ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகிறாரு. உங்கள் ராசிக்கு 8வது வீட்டில் செவ்வாய் உச்சம் பெற்று அமர்கிறாரு.
பிப்ரவரி 12ஆம் தேதி அன்று மகர ராசிக்கு சுக்கிரன் பயிற்சியாகிறாரு. உங்கள் ராசிக்கு 9வது வீட்டில் சுக்கிரன் செவ்வாய், புதன் மற்றும் சூரியனுடன் சஞ்சரிக்கிறார். பிப்ரவரி 14ஆம் தேதி அன்று சூரியன் மகர ராசியில இருந்து கும்ப ராசியில உங்களுடைய ராசிக்கு 9வது வீட்டில் பயிற்சியாகிறாரு. உங்கள் ராசிக்கு 8ஆம் வீடான மகர ராசியில ஒரே நேரத்தில் பல கிரகங்களினுடைய பெயர்ச்சியானது இந்த பிப்ரவரி மாதம் திடீர் செலவுகளையும் கொடுக்கும், திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். அதே சமயம் பிப்ரவரி மாதம் கிரகங்களினுடைய சஞ்சாரம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்துங்க. பல கிரகங்கள் உங்களுக்கு 8வது வீட்டில் மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு. இருந்தாலும் 10வது வீட்டில் ராகு, 11வது வீட்டில் லாபஸ்தானத்தில் குரு உள்ளிட்ட கிரகங்களினுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, திடீரென்று முடங்கி இருந்த சொத்துக்கள் கைக்கு வருவது உள்ளிட்ட பலவிதமான நிகழ்வுகள் நீங்க எதிர்பாராத நேரத்தில் சாதகமாக இருக்கும். பூர்வீக சொத்து அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வரவேண்டிய பங்கு, நீண்ட காலமாக வராமல் இருந்த தொகை, முதலீடுகளில் இருந்த லாபம் அப்படின்னு நிதி ரீதியாக திடீர் அதிர்ஷ்டம் அப்படி இல்லைன்னா லாட்டரி அடிப்பது போல கணிசமான தொகை கைக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்தில் மருத்துவ செலவுகளும் ஏற்படும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கதுங்க. திடீர் பணவரவால் தேவையில்லாத பொருட்களை வாங்கி பணத்தை வீணடிக்காதீங்க. சிறு சிறு பிரச்சனைகளை அலட்சியம் செய்யாமல் இருந்தால் ஒட்டுமொத்தமாக பிப்ரவரி மாதம் முழுவதுமே மிதுன ராசிக்காரர்களுக்கு அனுகூலமாக அமைய போகிறது. மேலும் இந்த மாதம் கடின உழைப்புக்கு எதிர்பார்த்ததை விட அதிக பலன் கிடைக்குங்க. நீண்ட நாட்களாக வாகனம் அப்படி இல்லைன்னா ஆடம்பர பொருள் வாங்க நினைச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்கள் ஆசையும் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இந்த மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்தில் திடீரென்று பெரிய தொகையும் நீங்கள் பெறலாம். புதிதாக ஏதேனும் ஒப்பந்தம் அப்படி இல்லைன்னா கமிட்மெண்ட்டுகள் தற்போது சிக்கிக்கொள்ள வேண்டாங்க. அதே போல் ஆபத்தான அப்படி இல்லைன்னா உங்களால் கணிக்க முடியாத எந்த வேலையையும் கடமைகளையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். இது மிகப்பெரிய பிரச்சனையை உங்களுக்கு ஏற்படுத்திடும். வேலை, தொழில், வியாபாரம் அப்படின்னு இயன்ற வரை நீங்கள் நேர்மையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. உங்கள் வேலையில் மட்டுமே கவனம் செலுத்துங்க. தொழில் ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றம் கிடைத்தால் கூட திருப்தியாக இருக்காது. ஆன்மீக ரீதியாக பயணங்களை மேற்கொள்வது மன அமைதியையும் நிம்மதியையும் கொடுக்குங்க. தினசரி தியானம் செய்யலாம். உடல் ஆரோக்கியம் பாதிக்காம இருப்பதற்கு உடற்பயிற்சி, சைக்கிள் ஓட்டுவது உள்ளிட்டவற்றை தவறாமல் செய்ய பாருங்க. அதே சமயம் உடல் ஆரோக்கியத்திலையும் கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் இல்லைங்க. இருந்தாலும் முதல் 15 நாட்கள் தொழில் வியாபாரத்தில் அதிக அளவில் முதலீடுகள் செய்ய வேண்டாம். தேவையில்லாத விஷயங்களில் தலையிட வேண்டாம். காரணம், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுவதால கோபத்தை கட்டுப்படுத்துங்க. உடல் உஷ்ணம் அதிகரிக்கலாம். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. திருமண சுப காரியம் தொடர்பாக இப்போது பேச வேண்டாம். 8வது வீட்டில் கிரகங்கள் கூட்டணி இருக்கிறதுனால வேகத்தை கட்டுப்படுத்தவும் நிதானமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓவர் டென்ஷன் உடம்புக்கு ஆகாது. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மாணவர்கள் படிப்பில் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. விளையாட்டுத்தனமாக இருக்க வேண்டாம். பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்கிறது ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவைங்க. ஒவ்வொரு அடியையும் நிதானமாக எடுத்து வைக்க வேண்டிய மாதம் அப்படின்னு சொன்னால் அது இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். சூரியன் செவ்வாய் இணைந்து 8வது வீடான மகர ராசியில சஞ்சரிக்கிறதுனால மாத முற்பகுதியில் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது சிறப்பு. கணவன் மனைவிக்கிடையே தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது, விட்டு கொடுத்து செல்வது, பிறர் விஷயங்கள்ல தலையிடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மாத பிற்பகுதியில் கிரகங்கள் 9வது வீட்டிற்கு போகுது. இதனால பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் சூரிய பகவான் கூட்டணியால பண வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்றாகவே இருக்கும். நல்ல வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும். போட்டி, பொறாமைகள், மறைமுக எதிர்ப்புகள் அனைத்துமே விலகும். பொருளாதார ரீதியான நெருக்கடிகளும் பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும். பண வருமானம் அதிகமாக இருந்தாலும் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. இதன் மூலமா கடன்கள் ஏற்படாம தவிர்க்க முடியும். உற்றார் உறவினர்களை கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொண்டீங்க அப்படின்னா அவர்கள் மூலமா ஒரு சில அனுகூலங்களை அடைய முடியும். திருமண சுப காரியங்களுக்கான முயற்சிகள்ல தடைகளுக்கு அப்புறமா அனுகூலம் உண்டாகுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல தங்களுக்குரிய பணிகளை சிறப்புடன் செய்து முடித்து பாராட்டுதல்களை பெறுவீங்க. பதவி உயர்வு கிடைக்கிறதுல சற்று தாமதம் ஏற்பட்டாலும் உடன் பணி புரிபவர்களினுடைய ஒத்துழைப்பு மகிழ்ச்சியை அளிக்கும். அதே சமயம் மாணவர்கள் வீண் பொழுதுபோக்குகளில் ஈடுபடாம படிப்புல மட்டும் கவனம் செலுத்தினால் எதிர்பார்த்த மதிப்பெண்ணை உங்களால பெற முடியும். மேலும் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எந்த பிரச்சனையும் இல்லாம சாதகமா அமைய வேண்டும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் பகவத்கீதை படித்து கண்ணனை வணங்கி வர அனைத்து வித பிரச்சனைகளும் தீரும், மன நிம்மதி உண்டாகும்.